ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் விசாகம் நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்ததுன்னா அதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வள்ளி தெய்வானை உடன் கூடிய முருகப்பெருமான் படத்தை வீட்டிலேயே வைத்து அல்லது பர்ஸில் பேக்கெட்டில் வச்சு வழிபட்டு வரலாம். கொடுமுடி மகுடேஸ்வர் ஆலயம் மற்றும் கீழ்கொடுக்கை பிரம்ம ஞானபுரீஸ்வர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. இது எப்போ வழிபடணும் அப்படின்னு சொன்னால் விசாகம் நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.